நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த போலி ரேணுகாவோட சுயரூபத்தை எப்படியாச்சும் நம்ம விஜய் இந்த நிஷாவை தெரிஞ்சுக்கணுங்க. இவ்வளோ நாளாக இந்த போலி ரேணுகா அந்த ஒரு வீட்டுக்குள்ளே நாடகம் ஆடிட்டு இருக்கிறது பணத்துக்காக தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ நம்ம மல்லியோட வாழ்க்கையிலே பங்கு கேட்குறான்றதை இப்போ தாங்க புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நம்ம மல்லி இருந்துக்கிட்டு விஜய் சாருக்கு இன்னும் லேட்டாச்சு, இன்னும் வரலையா சாப்பிடுன்ற மாதிரி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஆனால் நம்ம ரேணுகா வந்துட்டு மனசுக்குள்ளே என்ன நினச்சிட்டு இருக்குன்னா, உன்னை நான் அனுப்பிச்சிருவேன்னா கண்டிப்பாக வந்துட்டு உன்னை நான் விஜய் அனுப்ப மாட்டேன். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு புருஷன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும், கண்டிப்பாக நீ வந்துட்டு எனக்கு தான் சொந்தன்ற மாதிரி இந்த ரேணுகா அவளுடைய மனசுக்குள்ள ஒரு கெட்ட எண்ணத்தை பதிச்சு வச்சிருக்கா. கண்டிப்பாக இந்த ஒரு உண்மை மட்டும் நம்ம மல்லிக்கு தெரிய வந்துச்சு, இந்த ரேணுகாவை கொலை பண்ணுறது கூட தயங்க மாட்டாங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக வந்துட்டு இவளுடைய சுயரூபம் வந்துட்டு தெரிஞ்சுக்காம ரொம்பவே வந்துட்டு நம்ம எல்லாருமே முட்டாளத்தனமான காரியத்தில் ஈடுபட்டு இருந்தோம். ஆனால் இப்போ தாங்க வந்துட்டு இவ போட்டுட்டு இருக்கிறது எல்லாமே வேஷம். கண்டிப்பாக இவ வந்துட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்திருக்கிற காரணமே பயங்கரமான ஒரு நோக்கத்தோடு தாங்க வந்திருப்பாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும்னா கண்டிப்பாக நம்ம விஜயும் நம்ம கதிரேசனும் கொஞ்சம் நம்ம மல்லிக்கு ஒத்துழைக்கணுங்க. ஆனால் அது வரைக்கும் நம்ம மல்லி வந்துட்டு அந்த ஒரு வீட்டில் இருக்கிறதே ரொம்பவே கஷ்டங்க. இப்போவே இந்த நிஷா இருந்துக்கிட்டு நம்ம மல்லியை கழிச்சு விட்டுறணும். ஏன்னா இவ்வளோ நாளாக வந்துட்டு அவன் நல்லதே பண்ணியிருந்தாலும் போதும், இதுக்கு மேலே வந்துட்டு அக்கா தான் உயிரோடு இருக்கிற போது அக்காவே முதல் பொண்டாட்டியாவே இருந்துக்கிட்டோம். அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, இல்லை சரியாகாமல் போனாலும் சரி, இந்த மல்லியை வந்துட்டு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து அவகிட்ட இருந்து டைவர்ஸை வாங்கி அவன் முன்ன மாதிரி வேலைக்கே வரட்டும் அப்படின்ற மாதிரி இந்த நிஷா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு உண்மை மட்டும் நம்ம விஜய்க்கு தெரிய வந்தால் என்ன முடிவு எடுப்பாங்கன்னு கொஞ்சம் கூட புரியலைங்க. ஏன்னா நம்ம விஜயோட எல்லா காரியத்துக்கும் வந்துட்டு கூட நம்ம மல்லி தாங்க இருந்தாங்க. அந்த வெண்பாவை இந்த கதிரேசன் வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வரும்போதும் சரி, அந்த ஒரு வீட்டுக்குள்ளே எல்லா குழப்பத்துக்கு மத்தியில் இந்த ராஜராஜேஷ் இந்த நந்தினியை வந்துட்டு ரொம்பவே நம்ம மல்லியை கொடுமை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே வந்துட்டு கடைசி வரைக்கும் நின்று சமாளிச்சுட்டு நம்ம விஜய்கிட்ட இருந்து ஏமாத்தின மொத்த சொத்து மதிப்பும் இந்த ராஜேஸ்வரி எடுத்துக்கிட்டாங்க. அப்போயே பக்க பலமாக நம்ம விஜய்க்கு வந்துட்டு கூட ஒரு ஆறுதலாக நம்ம மல்லி இருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு நிலைமையில மட்டும் நம்ம விஜய் நம்ம மல்லியை வேணாம் அப்படின்னு இந்த நிஷாவோட பேச்சை கேட்டு டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. கண்டிப்பாக நம்ம விஜய் வந்துட்டு ஒரு மனுஷனாக இருக்கிறதுக்கு தகுதியே இல்லைன்னு நினைக்கிறேங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக இந்த போலி ரேணுகாவோட சுயரூபம் எப்போ தான் வெளிச்சத்துக்கு வரும்னு எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருக்குங்க. ஆனால் அது கூடிய சீக்கிரத்தில் வர்றது மாதிரி தெரியலங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்த நிஷாவும் இந்த கதிரேசனும் இந்த ரேணுகாவை ரொம்பவே வந்துட்டு நல்லபடியாக பார்த்துட்டு இருக்குங்க. ஆனால் உண்மையிலே இவ மனநிலை பாதிக்கப்படலைன்ற விஷயம் நம்ம வெண்பா வச்சு அந்த ஒரு வீட்டில் இருந்து அவளுடைய கேவலமான எண்ணத்தை வந்துட்டு கண்டுபிடிச்சி எல்லாருக்கும் தெரியப்படுத்தினா ரொம்பவே சந்தோஷமாக தான் இங்கே இருக்கும்.
நம்ம மல்லிக்கே வந்துட்டு இப்போ அந்த ஒரு வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ற முடியும். நம்ம பாபுக்கு வந்துட்டு ஆப்ரேஷனுக்கு பணம் கொடுக்குறத வந்துட்டு கேட்டுட்டு இருந்தாங்களே, அதுவும் வந்துட்டு இப்போ வரைக்குமே பார்த்தீங்களான்னா ஒன்றுமே முடியலைங்க. நம்ம நாகும் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டாங்க. ஆனால் இந்த ஒரு நிலைமையிலும் பார்த்தீங்கன்னா நம்ம நாகு இருந்துக்கிட்டு இப்போ வரைக்குமே ரொம்பவே வந்துட்டு மோசடியான நிலைமையில் நம்ம மல்லிக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துட்டு எடுத்துகிட்டு இருக்குமே. ஆனால் மல்லி வந்துட்டு இங்கே பட்டுட்டு இருக்கிற அவஸ்தையாக இருக்கட்டும், இல்லை மல்லி வந்துட்டு இந்த விஜய் கூட வாழ போகிறாளா இல்லையா அப்படின்ற உண்மையாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்துட்டு முடிவு கட்டணும்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம நாகு திரும்ப வந்துட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வரணுங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணு.